எல்லோருக்கும் வணக்கம். அன்னதானத்தின் மகிமை என்ன? அதை இந்த சுவாரஸ்யமான கதை மூலம் அறியலாம். கர்ணன் வாழ்ந்த காலத்தில் தன் உயிர் காக்கும் கவச குண்டலங்களை தர்மம் செய்தான். அவன் அனைத்து தர்மங்களையும் செய்தவன். தானத்திற்கே பெயர் பெற்றவன். அவன் தானம் என்றால் என்ன என்பதை உலகத்திற்கே தெரியப்படுத்தியவன். அவன் இறந்ததும் சொர்க்கத்திற்கு போனான். அங்கே பல வசதிகள் இருந்தது. இருந்தாலும் அவனுக்கு ஏதோ பசி அடங்கவே இல்லை. எப்பொழுதும் வயிற்றுப்பசி இருந்து கொண்டே இருந்தது. அவன் சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போய்விட்டான். பிறகு சொர்க்கத்தின் தலைவனான இந்திரனிடம் கேட்டான், நான் இவ்வளவு தான தர்மங்கள் செய்திருந்தும் எனக்கு ஏன் இந்த கொடிய தண்டனை? ஏன் எனக்கு பசி ஆறவே மாட்டேங்குது என்று கேட்டான். அதற்கு இந்திரன், கர்ணா, நீ பூவுலகில் வாழ்ந்த காலத்தில் பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்தாய். உன் உயிரையும் தானமாக கொடுத்தாய். ஆனால் இப்பொழுது யோசித்து சொல், எப்பொழுதாவது அன்னதானம் செய்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு கர்ணன், நான் அன்னதானம் செய்ததாக எனக்கு நினைவே இல்லை. இந்த கொடிய பசி தீர என்னதான் வழி என்று கேட்டான். அதற்கு இந்திரன் சொன்னார், உனது வலது கை ஆள்காட்டி விரலை வாயில் வைத்துக்கொள், உன்னுடைய கொடிய பசி அடங்கிவிடும் என்றார். கர்ணனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த ஐயப்பாடோடு தனது வலது கை ஆள்காட்டி விரலை வாயில் வைத்தான். உடனே பசி அடங்கியது. காரணம் புரியாமல் விழித்தான். அந்த காரணத்தையும் இந்திரனிடம் கேட்டான். அதற்கு இந்திரன் கூறினார், கர்ணா, நீ பூ உலகில் வாழும்போது உன்னிடம் ஒரு வறியவன் வந்தான். அவன் பசியுடன் வந்து எங்கு அன்னதான சத்திரம் இருக்கிறதென்று கேட்டான். நீயும் உனது வலது கை ஆள்காட்டி விரலை காட்டி இதோ இந்த பக்கம் செல்வீர்களாக என்று கூறி வழிகாட்டினாய். அந்த புண்ணிய செயலால், நற்செயலால் உனக்கு இப்பொழுது உதவுகிறது என்று கூற கர்ணனும் அன்னதான மகிமையை உணர்ந்து கொண்டான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? எந்த தானம் செய்தாலும் அன்னதானம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும். எப்பொழுதெல்லாம் நாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அன்னதானம் செய்வது நல்லது. நாமும் இந்த அன்னதான மகிமையை உணர்ந்து மாதத்திற்கு ஒரு முறையாவது அன்னதானம் செய்தல் வேண்டும். அப்படி நாம் செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।